திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஹைதராபாத்தில் படப்பிடிப்பில் இருந்த ரஜினிகாந்துக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ரஜினியின் அடிவயிற்றுக்கு அருகே இரத்த நாளம் பெரியதாக உள்ளதால் அதற்கான சிகிச்சை எடுக்கப்பட்டது. இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாயில் வீக்கம் இருந்தது. பின்னர் அதற்கான ஸ்டென்ட் பொருத்தப்பட்டு சிகிச்சை நிறைவு பெற்றது. சிகிச்சை முடிந்ததும் ரஜினிகாந்த் ஓய்வெடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருந்தனர். 3 நாட்கள் சிகிச்சை முடிந்து ரஜினிகாந்த் இன்று வீடு திரும்பினார். இந்நிலையில் ரஜினி சில வாரங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்திய நிலையில் ரஜினியின் நண்பரும் மருத்துவருமான சொக்கலிங்கம் அவரின் உடல்நிலை குறித்து விளக்கம் அளித்துள்ளார். ரஜினிக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு கிட்னி மற்றும் அறுவை சிகிச்சை சிங்கப்பூரில் செய்யப்பட்டது. 73 வயதாகும் அவர் இனிதான் கவனமுடன் செயல்பட வேண்டும். இரத்த குழாயில் கொழுப்பு படிவது வழக்கமாக வயதாகும் போது ஏற்படும். அதனால் தூக்கமின்மை, சர்க்கரை அளவு மாற்றம், இரத்த அழுத்தம் நேரலாம். இரத்த கொழுப்பு அதிகரிக்க கவலை மட்டுமே காரணம் என கூறும் அவர், மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். அதற்கு உடற்பயிற்சி தான் தேவை. சரியான உணவு, நல்ல தூக்கம் கெடும்போது இரத்த குழாயில் கொழுப்பு சேரும். அதுதான் தற்போது ரஜினிக்கு நடந்துள்ளது. இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாயிலும் வீக்கம் இருந்ததால் தற்போதைய காலகட்டத்தில் அறுவை சிகிச்சை செய்ய தேவையில்லை. அதற்கு பதிலாகத்தான் ஸ்டென்ட் பொருத்தப்பட்டுள்ளது. ரஜினி தற்போது மது அருந்துவதில்லை, புகைப்பழக்கமும் இல்லை. மருத்துவர்கள் அறிவுரையை கடைபிடிக்கும் நபர் என்பதால் அவருக்கு பிரச்சனை ஏதும் இல்லை என கூறியுள்ளார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.